PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கற்ற நாள் முதலாய் கையில் இல்லை காத்தா.
கத்த நாள் முதலாய் கையை எல்லை காத்தா.
பரமேசா, கற்ற நாள் முதலாய் கையில் இல்லை காத்தா. சொர்க்கநாதனே
சொக்கநாதனே
சொக்கநாதனே சுந்தரமுடைய பாதமுக்கன் மூர்த்தி.
கண்ணூர்த்தியே. ஆ ஆ ஆ.
இறைவா, நீதான் காட்சியளிக்க வேண்டும்.
எங்கானோ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சுவாமி, அதோ பார்த்தீர்களா?
என்ன ஆண்டவன் சரி வரை கொண்டிருக்கிறாய்.
என்னுடைய ஆண்டவன் காசின் ஆதரவு தெளிகிறது. அதை வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆமா,
எப்படி வரை கொண்டிருக்கிறாய்?
இதோ இப்படிதான்.
இரண்டு கரத்தாலா?
ஆமா.
காஞ்சிபுரம் போயிருக்கிறா?
இல்ல சுவாமி,
கரிவர பெருமான பார்த்திருக்கிறா? பகவான் அவருக்கு தண்டுமாலை பெருசா சாத்துவா.
இல்ல சுவாமி,
ஆமா, பார்க்கல.
பார்க்கவில்லை. இல்லை.
நான் உனக்கு சாத்தன்.
அப்படியா?
ஆமாங்க, ஆனும் பெருமை.
பெருமைதானே. எப்படி
எப்படி தோ சாத்துவாங்க? ஆனோ தோ சாத்துகிறேன். ஐயோ சுவாமி,
சுவாமி, தேசம் புகழும் எந்த சிறு சிறப்பும் போச்சே.
தேசம் புகழும் சிரோ சிறப்பும் போச்சே.
விசு கரத்தை கட்ட,
விசும் கரத்தை கட்டே.
விசு கரத்தை கட்ட விளைந்ததென்ன மாயோ ஜம்புவே.
ஜீவவதை செய்தேனோ செய்தன்றி மறந்தேனோ.
ஜீவவதை செய்தேனோ செய் நன்றி மறந்தேனோ.
ஆவினங்களை காக்க அருந்தொழில் புரிந்தேனோ.
ஆவினங்களை காக்க செய்தேனோ.
தேவாலய பொருளை தெரிந்தபகரித்தேனோ.
ஆ ஆ
யாவும் அறியேன் என்று அண்ணாந்து மகிழ்ந்தேனோ ஜம்புவே.
ஜம்புவே.
ஐயா, உங்கள் பாதம் பணிந்து கேட்கிறேன் ஐயா.
என்னடா?
என் தந்தை கரத்தில் இருக்கும் கிற்றியை அகற்றி விடுங்கள் ஐயா.
ஏண்டா
அவர் தர வேண்டிய பொன்பொருளை நான் கொடுக்கின்றேன் ஐயா.
நீ கொடுக்கறியா?
ஆமாம் ஐயா,
கொடுக்க மார்க்கம் நீ கொடுக்கறியா? எந்த கையால கொடுப்ப?
ஆமாம் ஐயா, என் கரத்தால் கொடுக்கின்றேன்.
ஓ, இந்த கையால.
அம்மா, மகனே,
ஐயா ஐயா ஐயா
என் செல்வமே, ஐயோ என்னோ நொய்யும் படி கிட்டி,
பேசாதே. கொடுப்பானா?
ஐயோ எனும் நொய்யும்படி கிட்டி
ஐயோ என்னோ நொய்யும் படி கிட்டி, கையை வீகின்றனரே
ஐயா ஐயா பாருங்கள் ஐயா, மகனை பாருங்கள் ஐயா.
இரணே
அலையவே
ஏ
அலையவே மதி குலையவே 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 குலையவே,
புலையவே கந்தனை அளித்த
அளித்த சந்திரனை தரித்த
சந்திரனை தரித்த
சந்தனை அளித்த சந்திரனை தரித்த சுந்திரனே வாராயணி
சுந்திரனே வாராய் துய தீராய் கணிப்பாரா.
கைலையா
கைலையா அருள் செய்லையா அருள் செய்லையா செய்லையா செய்லையா.
அருள் செய்யா ஐயா. அம்மா அம்மா, கைகள் வலிக்கிறது அம்மா.
ஐயோ மகனே,
எனக்கு
என்னடி ஒப்பாரி
ராஜா.
கரங்கள் வலிக்கின்றது அம்மா.
வச்சுட்டு இருக்க?
ஐயோ, இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று புரியவில்லையடா மகனே.
ஏதாவது செய்டி, ஏதாவது செய், எப்படியாவது செய். எனக்கு பொண்ணு கொடு, பொண்ணு கொடு.
ஐயனே ஐயனே ஐயனே, நத்தல் தேசா அடாத காரியம் செய்தி என் மகன் கைகளெல்லாம் வலிக்கிறது அம்மா என்று உரைக்கிறானே.
செய்தா
இந்த பாவியின் மனம் தாங்கவில்லை ஐயா. அந்த கிட்டி அகற்றி விடுங்கள்.
என்னடி அழுதுட்டு இருக்கே?
பொன்தர மார்க்கத்தை, பொன்தர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன்
அழுதுட்டு இருக்கே? எப்படி உண்டு, எனக்கு தேவை பொண்ணு வந்தா போதும். ஏ ஹரிச்சந்திரா, சந்திரமதி வாருங்கள் இங்கே.
சுவாமி.
என்ன சுவாமி?
பொண்ணு உங்ககிட்ட இல்லை, கொடுக்க முடியாது. நன்னா எனக்கு தெரிஞ்சு கொடுத்தோம். பாவம் நிலைமை தவறு கொடுத்துறாப்பா. ஏன் இப்படி செய்தா என்ன?
எப்படி சுவாமி?
ஏன் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
அந்த வார்த்தை என் நாவினால் வராது ஐயா.
சுவாமி
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டீங்களா?
உங்களுக்கு சேர வேண்டியது பொன்தானே.
சரி விடு. ஏண்டியம்மா பாடிங்க.
சுவாமி
அவ தான் ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கா. கொடுக்குறேன்னு சொல்றான், நாளைக்கு போய் கேட்டா இல்லைன்னு சொல்றான். வாங்குறவன் இல்லைன்றான், கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். அவ தான் தெரியல பேசிட்டு இருக்கான். நீ தானே பொம்பளை தானே, ஒரு பொம்பளாட்டி.
சுவாமி,
ஏன் நீ சொல்லாண்டி அவன்கிட்ட எடுத்து? ஏன் இல் புடு.
இதோ பாருங்கள் சுவாமி, பொன்தர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன். ஆனால் இல்லை என்ற வார்த்தை என் சுவாமி இடத்திலிருந்து வராது.
ஏண்டி அவ தான் தெரியாம பேசிட்டு இருக்கா. ஆம்பளை உன்னை பார்த்தா பாவமா இருக்குடி, பாவமா இருக்குடி. பெண் என்றால் பேய்க்கும் மனமிறங்கும். எனக்கு இறங்கெடுத்துரு உன்னை பார்த்த உடனே. என்னங்க ஆனா மனம் இறங்கிடுத்தியா? எதை பார்த்தாலும் தப்பு கணக்கே போட்டு இருக்க நீ. பாவம் அதுன்னு இருக்கா, அதுண்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் பாவமா இருக்கு. ஏன் இப்படி செய்ய? அவ கிட்ட சொல்லி இல்லைன்னு சொல்லிட ஒரு வார்த்தை, நான் போயிட்டே இருக்கேன்.
சுவாமி, இதோ பாருங்கள், அந்த வார்த்தை எங்கள் நாவிலால் வராது. என் சுவாமி என்ன உரைக்கிறாரோ அதை தான் நாங்கள் செய்வோம்.
எந்த லோகம் அழிஞ்சாலும் அழியும், இவன் வாய் அழியாது. ஏண்டா அம்பி நீ தான் சொல்லேண்டா.
சுவாமி சுவாமி, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையை நான் கடவுளாக பாவிக்கின்றேன் சுவாமி.
ஐயோ,
ஆகையால் அவரின் வார்த்தைக்கு நான் மறுப்பு தெரிவிக்க போவதே இல்லை.
உழைக்க தெரியாத அம்பியா இருக்கடா. சரி, விதி இப்படிதான், மாற்ற முடியாது, விட்டு விடும். சரி எங்கானோ நேரமாகுது,
பெண் நினைத்தால் சாதிப்பாள்.
எனக்கு கொட்டுங்கானோ, நான் போயிட்டு இருப்பேன்.
சுவாமி
சுவாமி, இதோ பாருங்கள், உங்களுக்கு பொன்தர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன் சுவாமி. சற்று நேரம் பொறுங்கள், சற்று நேரம் பொறுங்கள் சுவாமி.
ஏற்பாடு செய்கிறேன், கொஞ்ச நேரம் மறவாயிருங்க ஐயா.
ஏற்பாடு செய்றீங்களா?
ஆகட்டும்
ஏற்பாடு செய்தால் போதும். பெண் நினைத்தால் எதையும் செய்யலாம், நீ கூட செய்யலாம்.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி.
விடுறா அம்பி, போ அழுதுன்ற நீ சேர்ந்தாவா கூட போடா.
சுவாமி சுவாமி,
சந்திரமதி,
நான் உங்களை திருமணம் செய்த நாள் முதலாக உங்கள் வார்த்தையை தட்டி கழிச்ச நாட்களே கிடையாது. உங்களை எதிர்த்து பேசிய நாட்களும் கிடையாது. சுவாமிக்கு கொடுக்க வேண்டிய பொண்ணை கொடுக்க வேண்டும். ஆகையால் ஏதோ எனக்கு எட்டிவாறு நான் உரைப்பதை நீங்கள் கேளுங்கள் சுவாமி.
சந்திரமதி என்ன சொல்ல போகிறார்?
துரையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
துரையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
மனத்துயரை
மனத்துயரே
மனத்துயரை துணிந்தொழிக்க வகை ஒரு துரையே மனக்குறையே.
துறையே மனக்குறையே
சுவாமி
சந்திரமதி,
மகனோ இருவரையோ,
சந்திரமதி, இருவரையா?
மகனோடிருவரையும்
மகனோ இருவரையோ தெருவே
தெருவே விலை குறைய
தெருவே விலை கூடிய முனிவர் கடன் கொடுக்க ஓதினேன் அதை உனக்கு
துறையே மன குறையே.
சுவாமி. மகனோ எங்கள் இருவரையும் தெருவே விலை கூறி எங்களை வித்தாகிலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய பொண்ணை கொடுத்து விடுங்கள்
கண்ணே சந்திரமதி, கற்பினில்
மகனே.
நீ கற்பினில் கற்பினில் உயர்ந்த மாதே, இந்த காசியாம் புண்ணிய நாட்டில் விற்பரன் அருளினாலே உனை வேண்டிய மணக்கலாச்சே.
கண்ணே கண்ணே
விற்பரன் அருளினாலே உன்னை வேண்டிய மணக்கலாச்சே. உன் தலை மீது புல்சமம் வைக்க காலன் எழுதினான் அன்றோ.
அன்றோ அந்தோ அந்தோ
திருமூகிலோ ஒளியே மறுவில்லா அமணியே
திருமோகிலும் போகியே மறைவில்லா மாமணியே.
தருமமோ விலை கூறிட கோவை கண்டதை போலே அருமசேர் கண்மணி ஆயன் செய்வே.
திருமோகிலும் போலியே மறைவில்லா மாமணியே.
சந்திரமதி, நீ உரைத்த வார்த்தையெல்லாம் உண்மைதான்.
சுவாமி,
அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொன்னை நாம் தர வேண்டும் என்றால் இந்த காசிமா நகரத்தில் உங்கள் இருவரையும் நான் விற்கிரியம் செய்து அவருக்கு சேர வேண்டிய பொண்ணை தருவதே லட்சியம். ஐயா, காசிமா நகரத்தில் வாழக்கூடிய மக்களே, பாருங்கள் ஐயா, ஒரு நேரம் நான் எப்படி இருந்தவன், அரசனாக இருந்த நான் இந்த நேரம் ஆண்டி கோலத்தோடு காட்சியளிக்கிறேன் ஐயா. அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் நீங்கள் உதவி செய்தால் அவருக்கு சேர வேண்டிய பொண்ணை இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்து விடுவேன். உதவி செய்யுங்கள் ஐயா.
அம்மா,
மாநகர் வேந்தர்களே,
உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கள் தாயே.
மாநகர் வேந்தர்களே,
மாசரு மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
ஐயா,
மாநகர் வேந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
யாரும் மாசரு மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
ஐயா, மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்ட,
மன்னன் ஹரிச்சந்திரன் மாபாவி நான் கொண்டேன்.
மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்ட மங்கை கொள்வீர்களே ஐயா, மாநகர் வேந்தர்களே ஐயா.
மாநகர் வேந்தர்களே.
ஐயா.